பற்றி எரிந்த செமிஃபைனல் மேட்ச், யாருமே எதிர்பார்க்காத பயங்கர ட்விஸ்ட், அதிர்ச்சியில் உறைந்த இங்கிலாந்து அணி, வரலாறு காணாத சம்பவம் செய்த இந்திய அணி. அதாவது நடந்து வரும் T20 உலகக்கோப்பை தொடரில் பலரும் எதிர்பார்த்த முக்கியமான மேட்ச்னா அது இன்று நடைபெற்ற செமிஃபைனல் மேட்சான இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து அணிகள் மோதிய மேட்ச் தாங்க. இந்த போட்டி மீது எதிர்பார்ப்பையும் தாண்டிய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதற்கு காரணம் மற்றொரு செமிஃபைனல் போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணியை வீழ்த்தி 32 வருடங்களுக்கு பிறகு உலகக்கோப்பை தொடரில் ஃபைனலுக்குள் நுழைந்துள்ளது சவுத் ஆப்பிரிக்கா அணி. வழக்கமாக உலகக்கோப்பை செமிஃபைனல் போட்டிகளில் சவுத் ஆப்பிரிக்கா அணி தோல்விகளை மட்டுமே தான் சந்தித்து வந்தது. ஆனால் இந்த உலகக்கோப்பையில்தான் அத்தகைய வழக்கத்தை உடைத்து முதல் முறையாக 32 வருடங்களுக்கு பிறகு ஃபைனல் வரை சென்றுள்ளது சவுத் ஆப்பிரிக்கா அணி. ஆக அப்படிப்பட்ட சவுத் ஆப்பிரிக்கா அணியை ஃபைனலில் எதிர்கொள்ளப் போகும் அணி இதில் எது என்பதை தீர்மானிக்கும் போட்டியாகத்தான் இந்த ஒரு செமிஃபைனல் போட்டி அமைந்தது. அதே சமயம் இந்த மேட்சின் போது மழை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்றும் ஏற்கனவே உறுதியாக சொல்லப்பட்டது. அப்படி மழை வந்தால் இந்த போட்டி நடக்காமல் போய்விடும். அப்படி நடக்காமல் போய்விட்டால் இதில் எந்த அணி ஃபைனலுக்குள் போகும் என்ற மற்றொரு எதிர்பார்ப்பும் இருந்து வந்தது. அப்படி பல எதிர்பார்ப்புகளுக்கு நடுவே தொடங்கிய இந்த போட்டி இன்று தொடங்கும் போதே மழை காரணமாக 1.5 மணி நேரம் தாமதமாகத்தான் தொடங்கியது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த போட்டி மழையால் தடைப்பட்டு நடக்காமல் போய்விட்டால் இந்த போட்டிக்கு ரிசர்வ் டே என்ற ஒன்றும் கிடையாது. மாறாக இந்த போட்டி மழையால் தடைப்பட்டால் கூடுதலாக 4 மணி நேரம் வரை கூட காத்திருந்து இந்த போட்டியை நடத்தலாம் என்ற விதிமுறையை அமல்படுத்தி இருந்தது ICC. அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால், வழக்கமாக இப்படியாக இரவு 8 மணிக்கு தொடங்கும் ஒரு T20 போட்டி மழையால் தடைப்பட்டால் அடுத்த 2 மணி நேரம் காத்திருக்கலாம். அப்போதும் மழை நின்று போட்டி தொடங்காவிட்டால் சரியாக 2 மணி நேரம் கழித்து இரவு 10 மணிக்கு போட்டியை ரத்து செய்வதாக அறிவித்து விடுவார்கள். ஆனால் இது உலகக்கோப்பை செமிஃபைனல் போட்டி என்பதால் இரவு 10 மணிக்கு கடைசி அறிவிப்பு வருவதற்கு பதிலாக கூடுதலாக 4 மணி நேரம் வரை காத்திருந்து நடு இரவு 1:30 அல்லது 2 மணி அளவில்தான் கடைசி அறிவிப்பு வெளியாகும் என்று முடிவு செய்யப்பட்டது. ஆக அந்த சூழலில் தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயித்த இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்த இந்திய அணியில் 9 ரன்கள் எடுத்து விராட் கோலி அவுட்டாக, அதனைத் தொடர்ந்து 4 ரன்கள் எடுத்து ரிஷப் பண்டும் அவுட்டாக, அதே சமயம் ஓப்பனிங் இறங்கிய rohit sharma 37 ரன்களிலும் சூரியகுமார் யாதவ் 13 ரன்கள் எடுத்தும் விளையாடி கொண்டிருந்த போது அப்போது திடீரென மழை குறுக்கிட்டு போட்டியை சிறிது நேரம் தாமதப்படுத்தியது. அதன் பிறகு மழை நின்று மீண்டும் தொடங்கிய இந்த போட்டியில் rohit sharma, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா என இந்த 3 பேரின் சிறப்பான ஆட்டத்தால் 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 171 ரன்கள் எடுத்திருந்தது.
பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியும் கூட நல்லா தாங்க சேசிங் பண்ணாங்க. ஆனாலும் சரியான நேரங்களில் சீரான இடைவெளிகளில் நம்ம இந்திய பவுலர்கள் விக்கெட்டுகளை வீழ்த்த அதன் விளைவு ஒரு கட்டத்தில் இந்த போட்டியில் போராடி தோல்வியை தழுவியிருந்தது இங்கிலாந்து அணி. இதனால் T20 உலகக்கோப்பை ஃபைனலுக்குள் நுழைந்துள்ளது இந்தியா. ஆக நாளைய தினம் இரவு உலகக்கோப்பை ஃபைனல் போட்டியில் இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா அணியை எதிர்கொள்ள இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.